அத்தியாயம் இருநூற்று அறுபத்தெட்டு லின் சின்னின் பதில் தாக்குதல். பாகம் மூன்று. இப்போது முப்பது வயது தோற்றமுள்ள ஆண்களும் பெண்களும் ஒரு குழுவாக அரக்க வேட்டை பரிவர்த்தனை மையத்தின் நுழைவாயிலில் நின்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தனர். ஐந்தாவது அண்ணா, நாம் பொது தரத்திலிருந்து தளபதி தரத்துக்கு முன்னேறுவதற்கு இன்னும் பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே தேவை. தலைவர் தனிமையில் பயிற்சி செய்ய போயிருக்கிறார். இப்போதைக்கு நாம் பணிகளை செய்து இந்த புள்ளிகளை பெற முடியாது. நம்முடைய சில உபகரணங்களை விற்று இந்த பத்து ஆயிரம் புள்ளிகளை திரட்ட முயற்சி செய்யலாமா என்று காற்று மந்திர உடையணிந்த ஒரு மெலிந்த நடுத்தர வயதுக்காரர் கேட்டார். அவர் ஐந்தாவது அண்ணா என்று அழைத்தவர் ஒரு உறுதியான உடலமைப்பு கொண்டவர். இரண்டு மீட்டருக்கு மேல் உயரமும் அகலமான தோள்களும் போர்க்கலை உடையில் இறுக்கமான தசைகளும் கொண்டிருந்தார். ஆனால் ஆச்சரியமாக அவரது கண்கள் மிகவும் சிறியவையாக இருந்தன. அவர் கண்கள் அவ்வப்போது பளபளத்தன. அது அவ்வளவு எளிதாக இருக்குமா? நாம் பேசுவது பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பற்றி. தலைவர் தனிமையில் பயிற்சி செய்யப் போவதாகச் சொன்னார். திடீரென அவருக்கு ஏதேனும் உபகரணங்கள் அல்லது மருந்து தேவைப்பட்டால் என்ன செய்வது? எல்லோரும் தளபதி தரத்துக்கு முன்னேற ஆவலாக இருக்கிறோம். ஆனால் இவ்வளவு புள்ளிகளை திரட்ட நாம் எவ்வளவு விற்க வேண்டும்? அது நிச்சயமாக நம்முடைய பலத்தை குறைக்கும். தளபதி தரத்துக்கு முன்னேறினாலும் பலவீனமான பலத்துடன் எப்படி பணிகளை முடிப்போம்? மூன்றாவது அண்ணா, இப்படிப்பட்ட மோசமான யோசனைகளை கொண்டு வராதே என்றார். அவர்கள் மொத்தம் மூவர், அதில் ஒரு பெண்ணும் இருந்தாள். அந்த பெண் அழைப்பாளர் உடை அணிந்திருந்து கேட்டவற்றை கேட்டு புன்னகைத்தாள். இதை முற்றிலும் செய்ய முடியாது என்று அர்த்தமல்ல. நாம் முன்கூட்டியே தளபதி தரத்துக்கு முன்னேறினால் நம்முடைய பலம் பெருமளவு உயரும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட பத்து அரக்கவேட்டை குழுக்களில் இப்போது நம்மை தவிர ஆறு பேர் மட்டுமே இருக்கிறோம். மற்றவர்கள் எல்லாம் ஏற்கனவே தளபதி தரத்துக்கு முன்னேறிவிட்டனர் என்றாள். மூன்றாவது அண்ணா என்று அழைக்கப்பட்ட உறுதியான போர்வீரர் மெல்லிய குரலில் கேட்டார், ஆறாவது தங்கை, உனக்கு ஏதேனும் வழி இருக்கிறதா? அந்த பெண்ணின் தோற்றம் சாதாரணமாக இருந்தாலும் அவள் கூர்மையான பார்வை கொண்டிருந்தாள். மெல்லிய குரலில் பதிலளித்தாள், எனக்கு ஒரு வழி இருக்கிறது. நாம் புதிதாக அரக்க வேட்டை குழுவாக உருவான பிறகு ஆறு மாதங்களுக்கு முன் நடந்ததை நினைவில் கொள். அந்த அனுபவம் இல்லாவிட்டால் நாம் இன்னும் தளபதி தரத்துக்கு முன்னேறாமல் இருந்திருப்போமா? மற்றவர்களை விட நாம் எந்த வகையிலும் குறைவில்லை. ஐந்தாவது அண்ணா கோபமாக பதிலளித்தார், அந்த மோசடிக்காரனை பற்றி இனி பேசாதே. நம்முடைய கடினமாக சேகரித்த புள்ளிகளை எல்லாம் திருடிவிட்டான். அது என் தவறு, நான் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டுவிட்டேன். அந்த அனுபவம் என் மனதில் ஒரு நிழலை விட்டுவிட்டது. அதனால் இப்போதும் ஆறாவது படியில் தடைப்பட்டு முன்னேற முடியவில்லை. அப்போது அவன் நம்முடைய அரக்க வேட்டை குழுவை ஏமாற்றி நமக்கு ஒரு நல்ல பாடம் கற்பித்து நம்முடைய மரியாதையை மிதித்தான்.
கூட்டணியிடம் புகார் செய்தபோது ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. கூட்டணிக்கு கவலையில்லை என்றால் நாமும் கவலைப்பட வேண்டாம். நாமும் அதையே செய்ய முடியாதா என்று ஆறாவது தங்கை கூறினாள். ஐந்தாவது அண்ணாவின் கண்கள் ஒளிர்ந்தன. நீ யோசிப்பது. அந்த பெண் தலையசைத்து தொடர்ந்தாள். புதிய அரக்க வேட்டை குழுக்கள் இப்போது பணிகளை முடிக்கத் தொடங்கியிருக்க வேண்டும். ஒருவேளை நமக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கலாம். போதுமான பங்களிப்பு புள்ளிகளை திரட்டினால், நீ ஆறாவது படியை உடைக்க முயற்சி செய்தால், தலைவர் திரும்பி வரும்போது நாம் உடனடியாக தளபதி தரத்துக்கு உயர முடியும். மூன்றாவது அண்ணா புருவங்களைச் சுருக்கி, இது சரியல்ல. இப்படிப்பட்ட நடத்தையை காட்ட முடியாது. அந்த பயல்கள் செய்ததற்கும் இதற்கும் வித்தியாசம் இல்லையே. அந்த பெண் புன்னகைத்து பதிலளித்தாள். மூன்றாவது அண்ணா, இது தவறு. நாம் செய்யப்போவது மோசமானது அல்ல. அந்த துயர அனுபவத்திற்கு பிறகு நாம் பணிகளைச் செய்யும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருந்தோம். மற்ற அரக்க வேட்டை குழுக்கள் உயிரிழப்புகளால் பிரிந்து போனதை மறந்துவிடாதே. அவர்கள் நம்மை விட எந்த வகையிலும் குறைவில்லை, ஆனால் நாம்தான் உயிர் பிழைத்தோம். எனவே இந்த அனுபவம் நமக்கு ஒரு நல்ல விஷயமாகவும் இருந்தது. ஐந்தாவது அண்ணா சிரித்து பதிலளித்தார். சரி, ஆறாவது தங்கை சொல்வது தவறில்லை. புதிதாக உருவாக்கப்பட்ட அரக்க வேட்டை குழுக்களுக்கு மனதளவில் வளர உதவுவது ஒரு நல்ல செயல். ஆறாவது தங்கை, ஒரே ஒரு விஷயம், புதிய அரக்க வேட்டை குழுக்களை எங்கே கண்டுபிடிப்பது? அந்த பெண் உதடுகளை மற்றொரு திசையை நோக்கி நீட்டி மெல்லிய குரலில் கூறினாள். பார், அவர்கள் இந்த பக்கமாக வரவில்லையா? ஐந்தாவது அண்ணா அவள் காட்டிய திசையை பார்த்தார். உண்மையாகவே பரிவர்த்தனை மையத்தை நோக்கி ஒரு டஜன் பேர் நடந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்களின் வயது அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்தியது. முன்னணியில் இருபது வயதுக்கு மேல் இருக்காத ஒரு பையனும் பெண்ணும் இருந்தனர். அந்த இளைஞன் அந்த பெண்ணை கைகளில் தூக்கி வைத்திருந்தான். ஐந்தாவது அண்ணா, உன்னுடைய முந்தைய தவறை சரி செய்யும் நேரம் வந்துவிட்டது. அவர்கள் நமக்கு செய்ததை இந்த புதியவர்களுக்கும் செய். ஐந்தாவது அண்ணாவின் கண்களில் ஒரு பளிச்சிடல் தோன்றியது. சரி, நான் போகிறேன். என் நல்ல செய்திக்காக இங்கே காத்திரு. இதைச் சொல்லிவிட்டு ஐந்தாவது அண்ணா உற்சாகமான படிகளுடன் அந்த இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் நோக்கி நடந்தார். அவர்களின் இலக்கு வேறு யாருமல்ல, இருபத்தொன்றாவது பொது தர அரக்க வேட்டை குழுவும் நான்காவது படைவீரர் தர அரக்க வேட்டை குழுவும்தான். லாங் ஹவோசென் தனது குழுவுடன் பரிவர்த்தனை மையத்தை நோக்கி நெருங்கிக் கொண்டிருந்தபோது திடீரென ஒரு உறுதியான உருவம் அவர்களின் பாதையில் தோன்றியது. தம்பி, வணக்கம். நீங்கள் புதிதாக உருவாக்கப்பட்ட அரக்க வேட்டை குழுக்கள் இல்லையா என்று ஐந்தாவது அண்ணா புன்னகையுடன் லாங் ஹவோசனை நிறுத்தினார். லாங் ஹவோசென் எண்ணாமல் தலையசைத்தான். அவர்கள் ஏற்கனவே பொதுத்தரத்துக்கு முன்னேறியிருந்தாலும் புதிதாக உருவாக்கப்பட்ட அரக்க வேட்டை குழு என்று சொல்வது இன்னும் சரியாகத்தான் இருந்தது.
ஐந்தாவது அண்ணா புன்னகையுடன் கூறினார், நினைத்தபடியே இருக்கிறது. இப்படி பனி கோபுரத்தின் பக்கம் உங்களை தேடி வரச் சொன்னார்கள். உங்களுடைய அரக்க வேட்டை குழுக்களுக்கு மட்டுமேயான ஒரு உள் பணியை ஒதுக்க வேண்டுமாம். வணக்கம் ஐயா, நாங்கள் இப்போதுதான் ஒரு பணியிலிருந்து திரும்பி வந்திருக்கிறோம். எப்படி உடனே இன்னொரு பணியை அனுப்புவார்கள் என்று லாங் ஹவோசென் சந்தேகத்துடன் கேட்டான். ஐந்தாவது அண்ணா சிரித்து, கவலைப்படாதே. உங்களுடைய கடைசி பணியில் நல்ல பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள் போலிருக்கிறது. பயப்பட வேண்டாம், இந்த பணி ஆபத்தானது இல்லை. இது ஒரு உள்பணி, உங்களை போன்ற புதிய அரக்க வேட்டை குழுக்களுக்கு ஒரு சோதனையாக எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு அரக்க வேட்டை குழுக்களும் நின்றன. இந்த ஐந்தாவது அண்ணாவின் வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்கு சந்தேகமாகவே இருந்தது. ஆனால் அரக்க வேட்டை பரிவர்த்தனை மையம் எல்லோரும் போகக்கூடிய இடமல்ல. அது அரக்க வேட்டை குழுக்களின் வில்லாக்கள் இருக்கும் பகுதியில் இருந்தது. அதன் நுழைவாயிலை வலிமையானவர்கள் காவல் காத்தனர். அரக்க வேட்டை குழுக்களுக்கு சொந்தமில்லாதவர்கள் அங்கு நுழைவது எளிதல்ல. ஐந்தாவது அண்ணா இதைச் சொல்லும்போது தனது இடது கையில் இருந்த பங்களிப்பு புள்ளி ஓட்டை காட்டி, இது என் பங்களிப்பு புள்ளி ஓடு. நான் எட்டாவது பொது தர அரக்க வேட்டை குழுவின் போர்வீரன். என்னை ஐந்தாவது அண்ணா என்று அழைப்பார்கள், நீங்களும் அப்படியே அழைக்கலாம் என்றார். இந்த பங்களிப்பு ஓட்டை கண்டதும் லாங் ஹவோசெனின் குழுவின் தயக்கங்கள் பெருமளவு குறைந்தன. மற்றவர் ஒரு அரக்க வேட்டையாளராக இருக்கிறார், அவர் ஒரு சக போராளி. இது இயல்பாகவே அவர்களின் எச்சரிக்கையை பெருமளவு குறைத்தது. ஐயா, பனி கோபுரம் எங்களுக்கு இன்னொரு பணியை ஒதுக்கியிருக்கிறதா என்று லாங் ஹவோசென் கேட்டான். ஐந்தாவது அண்ணா பதிலளித்தார், பணி மிகவும் எளிமையானது. நானே உங்களுடைய பணியின் இலக்கு. உங்களுடைய கடைசி பணியில் சிறப்பாக செயல்பட்டதை பார்த்து பனி கோபுரம் உங்களுக்கு ஒரு உள் பணியை தர முடிவு செய்தது. இந்த பணியை ஒரு வெகுமதி பணியாக கருதலாம். இதை நீங்கள் முடித்தால் பெரிய பங்களிப்பு புள்ளி வெகுமதி கிடைக்கும். உங்களுடைய பங்களிப்பு புள்ளிகளை பந்தயமாக வைத்து உங்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து என்னுடன் சவால் விட வேண்டும். நீங்கள் வென்றால் உடனடியாக பத்து மடங்கு பங்களிப்பு புள்ளிகளை பெறுவீர்கள். இதை கேட்டு லாங் ஹவோசெனின் தோழர்கள் ஆர்வமாக முயற்சிக்க தயாரானார்கள். இது பத்து மடங்கு வெகுமதி. மேலும் லாங் ஹவோசெனின் பலத்தின் மீது அவர்களுக்கு நல்ல நம்பிக்கை இருந்தது. ஆனால் லாங் ஹவோசென் அவசரப்படாமல் மரியாதையாக கேட்டான், ஐயா, இந்த பணியை ஏற்பதா வேண்டாமா என்று நாங்கள் தேர்ந்தெடுக்கலாம் இல்லையா? நீங்கள் எட்டாவது பொது தர அரக்க வேட்டை குழுவின் உறுப்பினர் என்று பார்க்கும்போது எங்களை போன்ற இளையவர்கள் உங்களுக்கு எப்படி ஈடு கொடுக்க முடியும்? இந்த பணி எங்களுக்கு எந்த வாய்ப்பையும் தரவில்லை. லாங் ஹவோசெனின் உறுதியான பார்வையைக் கண்டு ஐந்தாவது அண்ணா மிகவும் வெட்கப்பட்டார். ஆனால் தளபதி தர அரக்க வேட்டை குழுவுக்கு உயர முடியும் என்று நினைத்தவுடன் அந்த குற்ற உணர்வை உதறிவிட்டு உறுதியாக பதிலளித்தார், அதை பற்றி கவலைப்படாதே.
பனி கோபுரம் உங்களால் முற்றிலும் முடியாத பணியை தராது. நான் எட்டாவது பொது தர அரக்க வேட்டை குழுவின் உறுப்பினராக இருந்தாலும், நான் குழுவில் பலவீனமானவன், ஐந்தாவது படியில் மட்டுமே இருக்கிறேன். ஆறாவது படியை உடைக்கவில்லை, எனவே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும், இந்த போராட்டத்தில் நான் ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டேன். நிச்சயமாக, நீங்கள் இந்த பணியை ஏற்காமல் இருக்கலாம். ஆனால், இந்த வாய்ப்பு ஒரே ஒரு முறைதான், பிறகு இதை மீண்டும் எடுக்க முடியாது. தலைவா, அவனை எதிர்த்து போட்டியிடு. அவன் ஐந்தாவது படியில் மட்டுமே இருக்கிறான், நமக்கு வாய்ப்பு இருக்க வேண்டும் என்று லின் சின் மெல்லிய குரலில் லாங் ஹவோசெனின் காதுகளில் கிசுகிசுத்தான். லூக்ஜி அமைதியாகவும் நிதானமாகவும் இருந்து, ஐயா, நீங்கள் ஐந்தாவது படியில் இருப்பதற்கு ஏதேனும் ஆதாரம் தர முடியுமா? மேலும், உங்கள் பந்தயத்தை கொண்டு வருவீர்களா? என்று கேட்டார். ஐந்தாவது அண்ணா புன்னகைத்து, நிச்சயமாக கொண்டு வருவேன். ஆனால், பணியின் விதிகளின்படி, நீங்கள் வைக்கும் பங்களிப்பு புள்ளிகள் ஆயிரத்துக்கு குறையாமல் இருக்க வேண்டும். நான் வென்றால், இது பணியை நிறைவேற்றியதற்கான என் வெகுமதியாக கருதப்படும். ஆனால், மிகவும் குறைவான பந்தயத்துக்கு நான் தலையிட முடியாது. போராட்டத்தின்போது, நாம் பந்தயமாக வைத்த பங்களிப்பு புள்ளிகளை கூட்டணியின் பெரிய மைதானத்தின் பக்கத்தில் உறுதிப்படுத்தலாம். அதன் பிறகு போட்டியை தொடங்குவோம். நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறீர்கள், இளைஞர்களே, நான் உங்களை ஏமாற்றுவேன் என்று பயப்படுகிறீர்களா? என்றார். லூக்ஜி ஒரு புன்னகையை காட்டி, நன்றி, ஐயா. ஆனால், இந்த பங்களிப்பு புள்ளிகளை நாங்கள் கஷ்டப்பட்டு பெற்றவை, எனவே நிச்சயமாக எச்சரிக்கையாக இருப்போம். இந்த பணியை ஏற்பதா இல்லையா என்று நாங்கள் கொஞ்சம் விவாதித்து முடிவு செய்யலாம், சரியா? என்றார். ஐந்தாவது அண்ணா தலையசைத்தார், நிச்சயமாக சரி. நான் அங்கே உங்களுக்காக காத்திருப்பேன். உங்களுக்குள் யோசித்த பிறகு என்னை தேடி வாருங்கள் என்று சொல்லிவிட்டு மற்றொரு திசையை நோக்கி நடந்தார். ஐந்தாவது அண்ணா சென்ற பிறகு லின் சின் உடனடியாக உற்சாகமாக லாங் ஹவோசென்னிடம் கூறினான், தலைவா, இப்படிப்பட்ட வாய்ப்பு. பத்து மடங்கு பங்களிப்பு புள்ளி வெகுமதி. நாம் அவனை வென்றால் இறுதியில் ஒரு மில்லியனுக்கும் மேல் பங்களிப்பு புள்ளிகள் கிடைக்கும். லாங் ஹவோசென் அதிருப்தியுடன் பதிலளித்தான், நீ கனவு காண்கிறாயா? வானத்திலிருந்து இறைச்சிக் கறி மழை பொழியுமா? இந்த ஐந்தாவது அண்ணா என்று சொல்லிக்கொள்ளும் நபர் மிகவும் சந்தேகத்திற்கு இடமாக இருக்கிறார். இது பணிக்கோபுரத்தின் பணியாக இருந்தால் அது ஒரு பணியாளர் மூலமாக நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர் நேரடியாக நம்மளை தேடி வந்தார். மேலும் உன் யோசனை சரியில்லை. இவர் பொதுத்தர அரக்க வேட்டை குழுவை சேர்ந்தவர். அவர்களிடம் ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் இருந்தால் இந்த பணியை எங்களுக்கு தருவதற்கு பதிலாக தளபதி தரத்துக்கு உயர பயன்படுத்தியிருப்பார்கள் இல்லையா? ஹவோசென், நீ உண்மையிலேயே புத்திசாலி. இந்த பயல் நம்முடைய பங்களிப்பு புள்ளிகளை ஏமாற்ற வந்திருக்கிறான் என்று லூக்ஜி விசித்திரமான புன்னகையுடன் கூறினார். என்ன? லாங் ஹவோசென் தயக்கத்துடன் லூக்ஜியை பார்த்தான். லூக்ஜி மெல்லிய குரலில் கூறினார், இது பழைய அரக்க வேட்டை குழுக்கள் புதியவற்றை புண்படுத்தும் ஒரு முறை.
கூட்டணி இதை பற்றி கவலைப்படாது. இது புதிய அரக்க வேட்டை குழுக்களின் எச்சரிக்கையை வலுப்படுத்தும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். இந்த தந்திரம் பெரிய புத்திசாலித்தனமானது இல்லை, ஆனால் ஒரு சவாலான பணிக்கு பிறகு பத்து மடங்கு வெகுமதி என்பது புதிதாக உருவாக்கப்பட்ட சில அரக்க வேட்டை குழுக்களுக்கு மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் பங்களிப்பு புள்ளிகளின் மதிப்பை உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். எனவே பல புதிய அரக்க வேட்டை குழுக்கள் ஏமாற்றப்படுகின்றன. என் மூத்தவர்களில் ஒருவர் ஒரு அரக்க வேட்டை குழு உறுப்பினராக இருந்து இதையும் அனுபவித்திருக்கிறார். லின் ஜின் அதிர்ச்சியடைந்து, அப்படியானால் இது ஒரு மோசடி. இவனைப் பற்றி புகார் செய்வோம் என்று பயமில்லையா? லூக்ஜி தோள்களை உயர்த்தி, புகார் செய்து என்ன பயன்? ஐந்தாவது படியை பொய்யாகக் காட்ட முடியாது, தெரியுமா? என்றார்.